இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இலக்கிய நாடகத்தோட ப்ரோமோ வீடியோவோட அப்டேட்டை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடியாக உங்களோட யூடியூப் சேனலுக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது ஆரம்பம். இப்போ இலக்கியா ப்ரோமோ படி பார்த்தா கார்த்திக் வந்து ஒரு கவலையோட வீட்டில் வர மாதிரி நமக்கு காட்டியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு கோபமும் ஒரு சமாதானம் இல்லாத ஒரு மனுஷனாக ஒரு அரக்க ஒரு அரக்க குணத்தோட வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்க மாதிரி நமக்கு காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எதுவுமே தெரியாத பைரவி அவள் கர்ப்பத்தை மறைச்சது எவ்வளோ பெரிய குற்றம், எவ்வளோ பெரிய தவறுங்கிறத ஏதோ ஒரு கொந்தளிப்போட பேசுகிறாங்க. ஏன்னா இவங்க அதை கூட உடந்தையா இல்லாமல் எந்த தப்பு பண்ணாத மாதிரியும் அவங்க ஒரு நியாயப்படுத்துறதுக்கு தன்னை நியாயப்படுத்துறதுக்கு அவங்க முந்திக்கிட்டு வராங்க. அப்போ கார்த்திக் கொந்தளிச்சு உங்களுக்கு தெரியும், அப்போ இலக்கியம் என்ன சொல்றான்னா, அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரா. அந்த அந்த க வார்த்தையை கேட்ட கார்த்திக் இவங்களுக்கு தெரியாமல் இருக்காதுன்னு அவங்கள அடிக்கிறதுக்கு கை வாங்குறாப்புல. இதில் இதுக்கப்புறம் தான் இருக்குது ட்விஸ்ட்டு. இதுக்கப்புறம் என்னென்னா, அஞ்சலியோட அப்பாவும் அவங்க அம்மாவும் என்ட்ரி ஆகுறாங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுவேன். அஞ்சலியோட அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியும். அப்போது அவங்க அம்மா அவங்க அப்பா எதை சொல்ல வந்திருப்பாங்கங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக நமக்கு புரியும். அவங்க அப்பா என்ன சொல்ல வந்திருப்பாங்கன்னா, அவங்களுக்கு அதாவது பைரவிக்கு தெரியாது, ஆனால் என் வீட்டுக்காரிக்கு தெரியும், இவாளும் என் மவளும் தான் உடந்த கார்த்திகிட்ட இருந்த உண்மையை மறைச்சது இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படிங்கிறத அவர் சொல்ல வந்திருக்காரு. இது எவ்வளோ பரபரப்பாக போகுது போக போகுதுங்கிறது இந்த ஃபுல் இன்றைய வெளியாகும் ஃபுல் எபிசோடாக நீங்கள் பாருங்கள், புரியும். விறுவிறுப்பான ஆட்டம் இனிதான் சரவெடியாக வெடிக்க போகுது இந்த நாடகம். எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்டு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.